கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வேதவசனம் ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயவு கிடைக்கடவது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் ஆஹ் நமக்கு எல்லாரும் தெரிஞ்சுதான். அன்னாள் அவர்களுக்கு குழந்தை இல்லை. அப்போ கர்த்தர்ட்ட ஒரு தினமும் அழுதுட்டு இருக்காங்க. ஒரு நாள் கர்த்தருடைய ஆலயத்துல வந்து முழு இருதயத்தையும் ஊட்டி ப்ரேயர் பண்றாங்க. அடுத்து அவர் துக்கமுகமாக இருக்கவில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு காலப்பகுதியில் சாமுவேல் பிறகு அவர் பேர் தீர்க்கதரிசியா இருக்கார். ஸோ இந்த வேளையிலுமே நம்மளும் அநேக காரணங்களுக்காக நம்ம வந்து ஜெபிச்சுட்டு இருப்போம் அன்னாள் மாதிரி. அந்த அன்னாள் அந்த பொருத்தனை பண்ணும்போது கர்த்தருக்கு பிரிய அந்த பிரியமா இருந்துச்சு. அந்த குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தைய கர்த்தருக்காக ஒப்படைப்பேன் அப்படின்னு அந்த கேட்கறது கர்த்தருக்கு பிரியம் சுத்தமானது கேட்கும்போது அது போல் அன்னாள் அநேக குழந்தைகள் பிறந்துச்சு, ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை கிடைச்சது. ஸோ நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம கேட்கிற ஜெபங்களும் கர்த்தருக்கு பிரியமா, முதல்ல ஒரு வேலை காரியமா இருந்தாலும் சரி, ஒரு பொருளாதார ஆசீர்வாதமோ இல்லை ஆரோக்கியமோ, இது கர்த்தருக்கு பிரியமாக இருக்குமானால் நீங்க உண்மை நீங்க இத்தனை வருஷம் அழுதுட்டு இருந்தாலும் ஒரு நாள் உண்மை இருதயத்தோடு கர்த்தர்ட்ட ஊட்டி ஜெபிங்க. அடுத்து விசுவாசத்தோடு நடந்து போங்க. கண்டிப்பாக அந்த காரியத்தை கர்த்தர் செய்வார். ஏன்னா அன்னாளுக்கு குழந்தை கொடுத்த தேவன் உங்களையும் கண்டிப்பாக நினைத்தருள்வார். இது எந்த காரியமா இருந்தாலும் அந்த நம்ம ஜெயம் தருவார். இந்த உலகத்திலையும் சாட்சி வாழ்க்கை தருவார். நம்ம விசுவாசத்தோடு அந்த தேவன் நம்ம ப்ரேயர் பண்றோம், அந்த சித்தமான சித்தமான காரியத்தை ப்ரேயர் பண்றோம், அதை தருவான். விசுவாசத்தோடு துக்கமாக இருக்காம எந்திரிச்சு போவோம். அந்த அழுகைக்கு ஒரு ஒரு அழுகை தேவ சந்நிதியோட முடிச்சுட்டு வெளியே வருவோம். கண்டிப்பாக அந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை கர்த்தர் தருவார். பரலோகத்துக்கு நம்மளை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி பயன்படுத்துவார். அந்த தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.